சியாவர் ராமச்சந்திர கி ஜெய். எனதருமை நாட்டுமக்களே, ராம் ராம். வாழ்க்கையின் சில கணங்கள் இறைவனின் ஆசிகளாலேயே நிறைவடைகின்றன, மெய்யானவையாகின்றன. இன்று பாரத நாட்டவர்களான நம் அனைவருக்கும், உலகெங்கும் பரவியிருக்கும் ராமபக்தர்களுக்கும் இப்படிப்பட்டதொரு பவித்திரமான சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது. அனைத்து திசைகளிலும் பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரனின் பக்தியின் அற்புதமான சூழல் நிலவுகிறது. நாலாபுறங்களிலுமே ராமநாமத்தின் எதிரொலியை கேட்க முடிகிறது. ராம பஜனையின் அற்புதமான சௌந்தரியம் நிறைந்திருக்கிறது. அனைவருமே ஜனவரி மாதம் 22ஆம் தேதிக்காக காத்திருக்கின்றார்கள். அந்த வரலாற்று பூர்வமான புனிதமான கணத்திற்காக பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போது அயோத்தியிலே ராம்லலாவின் பிராண பிரதிஷ்டைக்கு இன்னும் 11 நாட்களே எஞ்சியிருக்கின்றன. என்னுடைய பெரும் பேறு என்னவென்றால், எனக்கும் கூட இந்த புண்ணியமான சந்தர்ப்பத்தில் பங்கெடுக்கும் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் இது கற்பனைக்கு எட்டாத அனுபவத்திற்கான வேளை. நான் உணர்ச்சிப் பெருக்கில் இருக்கிறேன். உணர்ச்சிகளால் நெகிழ்ந்து போயிருக்கிறேன். முதன்முறையாக என் வாழ்க்கையிலே இது போன்றதொரு உணர்ச்சி வெள்ளத்தை அனுபவிக்கிறேன். நான் வித்தியாசமான உணர்வுகளின் சங்கமத்தை எதிர்கொண்டு வருகிறேன். என்னுடைய உள்மனத்தின் இந்த உணர்வுப் பயணம் என்னை நான் வெளிப்படுத்துவதற்காக அல்ல, அனுபவிப்பதற்கான தருணம். நான் விரும்பினாலும் கூட இதன் ஆழம், இதன் பரந்துபட்ட தன்மை, இதன் தீவிரத்தை கூட சொற்களில் வடிக்க இயலவில்லை. என்னுடைய இந்த நிலையை உங்களால் நன்கு புரிந்து கொள்ள முடியும். எந்த கனவினை பற்பல தலைமுறைகளும் பல்லாண்டுகளாகவே ஒரு உறுதிப்பாடாக தங்களுடைய இதயத்திலே பூட்டி வாழ்ந்தார்களோ, அது இன்று நனவாகும் வேளையிலே இருந்து அனுபவிக்கும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது. இறைவன் எனக்கு பாரத நாட்டவர் அனைவரின் பிரதிநிதியாக இருக்கும் கருவியாக ஆக்கியிருக்கிறான். நிமித்தமாத்திரம் பாவ சவ்யசாச்சின்.
இது மிகப்பெரிய பொறுப்பாகும். நமது சாஸ்திரங்களிலே கூட என்ன கூறப்பட்டிருக்கிறதென்றால், நாம் இறைவனை வணங்குவதற்கு, அவனை பூஜிப்பதற்கு கூட நமக்குள்ளே இறை உணர்வை விழிப்படையச் செய்ய வேண்டும். இதன் பொருட்டு சாஸ்திரங்களிலே விரதங்களும் தீவிரமான நியமங்களும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை பிராண பிரதிஷ்டைக்கு முன்பாக கடைபிடிக்க வேண்டும். அந்த வகையிலே ஆன்மீகப் பயணத்தின் தவம் புரியும் ஆன்மாக்கள், மேலும் மகாபுருஷர்களிடமிருந்து எனக்கு கிடைத்த வழிகாட்டுதல் படி அவர்களும் கூட யம நியமங்களை அறிவுறுத்தினார்கள். அதன் வழி நின்று நான் இன்றிலிருந்து 11 நாட்களுக்கு விசேஷமான அனுஷ்டானங்களை கடைபிடிக்க இருக்கிறேன். இந்த பவித்திரமான வேளையிலே நான் இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறேன். ரிஷிகள் முனிவர்களின் புனித பாதங்களில் பணிகிறேன். மேலும் இறைவனின் வடிவங்களான மகேசர்களான குடிமக்கள் அவர்களிடத்திலும் நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். நீங்கள் அனைவரும் எனக்கு நல்லாசி வழங்குங்கள். இதனால் நான் மனதால், வாக்கால், செயலால் எந்த ஒரு குறைபாடும் என் தரப்பில் இல்லாதிருக்க வேண்டும். நண்பர்களே, என்னுடைய பேறு என்னவென்றால், 11 நாட்கள் என்ற இந்த என்னுடைய அனுஷ்டானத்தை நான் நாசிக் தலத்தின் பஞ்சவடியிலிருந்து தொடங்குகிறேன். பஞ்சவடி எப்படிப்பட்ட பவித்திரமான பூமி என்றால், அங்கே பிரபு ஸ்ரீராமன் கணிசமான காலத்தை கழித்தார். மேலும் இன்று என் விஷயத்தில் ஒரு சுகமான தற்செயல் நிகழ்வு இன்றைய தினம் சுவாமி விவேகானந்தரின் ஜன்மதினமும் ஆகும் என்பதே. நம்முடைய சுவாமி விவேகானந்தர் தானே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அடிமைத்தளையில் சிக்குண்டிருந்த பாரதிய ஆன்மாவை தட்டி எழுப்பினார். இன்று அதே தன்னம்பிக்கை மகோன்னதமான ராமர் கோயிலின் வடிவிலே நம்முடைய அடையாளமாக ஆகி அனைவரின் கண்முன்பும் துலங்குகிறது. மேலும் சர்க்கரை பந்தலில் தேன்மாரியை பாருங்கள். இன்று அன்னை ஜீஜாபாயின் பிறந்த நாளும் ஆகும். மாதா ஜீஜாபாய் இவர்தாம் சத்ரபதி சிவாஜி மகாராஜரின் வடிவினிலே ஒரு மகாபுருஷனை ஈன்றெடுத்தார். இன்று நாம் நமது பாரதத்தை ஒன்றுபட்ட பூமியாக பார்க்கிறோம் என்றால் இதிலே அன்னை ஜீஜாபாய்க்கு ஒரு மகத்தான பங்களிப்பு இருக்கிறது. மேலும் நண்பர்களே, நான் அன்னை ஜீஜாபாய் பற்றிய புனிதமான நினைவுகளை மனதில் கொள்ளும் வேளையிலே எனக்கு என்னுடைய தாயைப் பற்றிய நினைவு வருவதென்பது மிகவும் இயல்பான ஒன்றாகும். என்னுடைய தாய் வாழ்க்கையின் இறுதிக்கட்டம் வரை ஜபமாலையை உருட்டிக் கொண்டு சீதாராமனைப் பற்றியே நினைந்த வண்ணம் இருந்தார். நண்பர்களே, பிராண பிரதிஷ்டையின் மங்கலமான வேளை சராச்சரத்தின் படைப்பின் விழிப்பு நிறைந்த கணம், ஆன்மீக அனுபவத்தின் இந்த மகோத்சவம். கர்ப்ப கிரகத்திலே அந்த கணத்திலே என்னதான் நடக்காது? நண்பர்களே, உடலளவிலே அந்த பவித்திரமான கணத்தின் சாட்சியாக என்னவோ நான் அங்கே இருப்பேன். ஆனால் என் மனத்திலே, என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் 140 கோடி நாட்டு மக்களும் என்னுடனேயே இருப்பார்கள். நீங்கள் என்னுடன் கூட இருப்பீர்கள். அனைத்து ராமபக்தர்களும் என்னுடனே இருப்பார்கள். மேலும் அந்த விழிப்பு நிறைந்த கணம் நம் அனைவரின் நேரடி அனுபவமாக இருக்கும். நான் என்னுடன் கூட ராமர் கோயிலுக்காக தங்களுடைய இன்னுயிரை சமர்ப்பித்த எண்ணிலடங்கா ஆளுமைகளிடமிருந்து உத்வேகம் பெற்றுச் செல்வேன். அன்பு, தவம் நிறைந்த அந்த மாமனிதர்கள், 500 ஆண்டு கால பொறுமை, ஆழ்ந்த பொறுமை நிறைந்த அந்த காலம், எண்ணற்ற தியாகம் மற்றும் தவத்தின் சம்பவங்கள், கொடையாளிகளின் உயிர் தியாகிகளின் வரலாறு, இவர்களின் எத்தனையோ பேர்களின் பெயரை கூட அறிவார்கள் இல்லை. ஆனால் இவர்களின் வாழ்க்கையின் ஒரே இலக்கு என்று சொன்னால் மகத்தான ராமர் கோயிலின் நிர்மாணமாகவே இருந்து வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட கணக்கில்லாத மனிதர்களின் நினைவுகளெல்லாம் என்னுள்ளே இருக்கும். 140 கோடி நாட்டு மக்கள் அந்த கணத்திலே என்னோடு இணையும் போது, அப்போது நான் உங்களிடமிருந்து சக்தி பெற்று கர்ப்ப கிரகத்தில் பிரவேசிக்கும் போது, அப்போது என்னுள்ளும் கூட ஏற்படும் உணர்வு, நான் தனியாளில்லை, நீங்கள் அனைவரும் என்னோடு கூடவே இருக்கிறீர்கள் என்பதுதான். நண்பர்களே, இந்த 11 நாட்கள் தனிப்பட்ட முறையிலே நான் விதிகளை கடைப்பிடிப்பது உறுதி. ஆனால் என் உணர்வுலகில் நீங்கள் அனைவரும் கலந்து கரைந்திருக்கிறீர்கள். என் வேண்டுதலெல்லாம் நீங்களும் கூட மனதார என்னோடு இணைந்திருங்கள் என்பதுதான். ராம்லலாவின் திருப்பாதங்களில் நான் உங்கள் அனைவரின் உணர்வுகளையும் எனக்குள் பொங்கும் உணர்வுகளை அர்ப்பணிப்பது போலவே அதே சிரத்தையோடு அர்ப்பணிப்பேன்.
நண்பர்களே, நாம் அனைவரும் ஒரு சத்தியத்தை நன்கறிவோம். அதாவது இறைவன் உருவமற்றவன் என்பதே. ஆனால் இறைவன் வடிவத்தோடும் கூட நம்முடைய ஆன்மீகப் பயணத்திற்கு பலம் அளிப்பவன். மகேசர்களான மக்களிடத்திலே இறைவனின் வடிவத்தைக் காண முடியும். இதை நான் நேரடியாக கண்டும் இருக்கிறேன், உணர்ந்தும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இறைவன் வடிவிலே இருக்கும் இதே மக்கள் சொற்களில் தங்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது, ஆசி அளிக்கும் போது, அப்போது என்னிலும் கூட புதிய சக்தி பெருக்கெடுத்து ஓடுகிறது. இன்று எனக்கு உங்களின் நல்லாசிகளின் தேவை இருக்கிறது. ஆகையினாலே நான் வேண்டுவதெல்லாம் சொற்களில், எழுத்துக்களில் உங்களின் உணர்வுகளை கண்டிப்பாக வெளிப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்கள் ஆசிகளை எனக்குத் தாருங்கள். உங்களின் ஆசிகளின் ஒவ்வொரு சொல்லும் எனக்கு சொல்லல்ல, மந்திரங்களாகும். மந்திரத்தின் சக்தி என்ற முறையிலே இது கண்டிப்பாகச் செயல்படும். நீங்கள் உங்கள் சொற்களிலே உங்களின் உணர்வுகளை நமோ செயலியின் வாயிலாக நேரடியாக என்னிடம் கொண்டு சேர்க்க முடியும். வாருங்கள், நாம் அனைவரும் பிரபு ராமனின் பக்தியில் மூழ்கித் திளைப்போம். இந்த உணர்வோடு கூட ராம பக்தர்களான உங்கள் அனைவருக்கும் கோடானுகோடி தண்டன் சமர்ப்பிக்கிறேன். ஜெய் சியாராம், ஜெய் சியாராம், ஜெய் சியாராம்.